அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأما بنعمة ربك فحدث. சதகல்லாஹுல் அலியுல் அலீம். சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: அம்மாபி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உம்முடைய இறைவனின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்து கொண்டே இருப்பீராக என்று அல்லாஹு தாலா என்ன செய்யறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கல்வி அறிவை கொடுத்தானேயானால் அந்த கல்வி அறிவு கொடுக்கப்பட்ட அந்த மனிதர் அதற்கு எப்படி நன்றி செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு பாடத்தை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதாவது எப்படி நன்றி செலுத்த வேண்டுமேயானால், கல்வி ஞானத்தை தேடி வருபவர்களுக்கு அதை கற்றுக் கொடுக்க வேண்டும், மூடி மறைக்க கூடாது என்பதைத்தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இந்த சமுதாய மக்களுக்கு நீங்கள் கற்ற அந்த கல்வி என்ன செய்யுங்க, பிற மக்களுக்கு அறிவித்து கொண்டே இருங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடையான அந்த கல்வி ஞானத்தை பிற மக்களுக்கும் என்ன செய்யணும், அறிவித்து காட்ட வேண்டும் என்பதை நமக்கு மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டது மட்டுமல்லாது, கல்வி என்பது என்றைக்கும் பணம் பதவிக்கு முன்பாக தன் சுய மரியாதையை விட்டு கொடுத்ததில்லை. கல்வியை தேடி நாம் தான் செல்ல வேண்டுமே தவிர அது நம்மை தேடி வராது என்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாறு நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உலமாக்களின் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 92 ஆண்டுகால பரிசுத்தமான வாழ்விற்கு சொந்தக்காரர்களாகவும் அவங்க இருந்தாங்க. ஹஜ் உம்ராவை தவிர வேறு எதற்கும் மதீனாவை விட்டு வெளியே போகாதவர்களாக இருந்தார்கள் என்பது மட்டுமல்லாது, 92 ஆண்டுகளில் ஒரு நாள் கூட மரியாதை கருதி மதினா பூமியில் வாகனித்ததில்லை. மதினா மண்ணை மதித்ததற்காகவே அவங்க என்ன செஞ்சாங்க, மிதித்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். மதினாவினுடைய ரவுலாவில் 70 ஆண்டுகள் தீன் கல்வி போதித்தவர்களும் அவர்கள்தான். 14 இஸ்லாமிய ஹலீஃபாக்கள் காலத்தில் வாழ்ந்த மாமேதையும் கூட இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பை பெற்றவர்கள் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஒரு தடவை மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் மதினா வருகை தருகின்றார்கள். வந்த இடத்தில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முஅத்தா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸ் நூல் ஒன்றை தொகுத்து அதை அவர்களே மக்களுக்கு என்ன செய்யறாங்க, பாடம் நடத்துகின்றார்கள். இந்த பாடத்தை அறிந்த மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் இது ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸா இருக்குது அப்படிங்கிறத கேள்விப்பட்ட மாமன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம் பணியாளரை அழைத்து, தம் பணியாளரான பர்முக்கியே, அதாவது பர்முக்கி என்று சொல்லக்கூடிய பணியாளரை அனுப்பி இமாம் அவர்களுக்கு சலாம் கூறி தாங்கள் ஈராக் வந்து அரசருக்கு அந்த ஹதீஸ் நூலை கற்றுத்தர வேண்டும் என்பது அரசரின் வேண்டுகோள் என்று சொல்லி அனுப்புகின்றார்கள் மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அதற்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், மன்னருக்கு என் சலாமை சொல்லுங்க, மேலும் கல்வியை தேடி நீங்கள் தான் வர வேண்டுமே தவிர அது உங்களை தேடி வராது என்பதையும் தெரிவித்து விடுங்கள் என்று தைரியமா என்ன செய்றாங்க, ஒரு அரசருக்கு, ஒரு மன்னருக்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி அனுப்புகின்றார்கள். அப்போது அந்த சபையில் இருந்த அபு யூசுப் காலி அவர்கள், மன்னர் அவர்களே, இமாம் மாலிக் அவர்களிடம் நீங்கள் வேண்டியதையும் இமாம் அவர்கள் உங்களுக்கு அனுப்பிய பதிலையும் ஈராக் வாசிகள் கேள்விப்பட்டால் சரியாக இருக்காது. எனவே உடனடியாக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்ன பொழுது அந்த சபைக்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களே வருகை தருகின்றார்கள். அப்போது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்த்து மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், என் உத்தரவுக்கு நீங்கள் ஏன் மாறு செய்தீர்கள் என்பதாக கேள்வி எழுப்புகின்றார்கள்.
அப்படி கேள்வி எழுப்பியவுடன் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு ஒரு விஷயத்தை, ஒரு ஹதீஸை மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு குறிப்பிடுகின்றார்கள். நபித்தோழர் ஜெயித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் ஜெயித் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வஹி எழுதி கொண்டிருந்தேன். அப்போது ஒரு வஹி ஒன்று வந்தது. லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் ஒன்று இறங்கியது. அதாவது இந்த தீனுக்காக போரில் கலந்து கொள்பவர்களும் கலந்து கொள்ளாதவர்களும் நன்மையில் சமமாகிவிட மாட்டார்கள் எனும் வசனம் இறங்கியவுடன் அந்த நேரத்தில் பார்வை தெரியாத சஹாபியான இப்னு உம்மு மக்தூம் ரஹ்மத்துல்லாஹி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, யா ரசூலல்லாஹ், நான் பார்வை தெரியாதவன், என் போன்றவர்களின் நிலை என்ன என்று என்ன செஞ்சாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்டாங்க. அதற்கு பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவாக, அது பற்றி நான் ஒன்றும் சொல்வதற்கு இல்லை, இறை செய்தியை என் பேனா என்ன செஞ்சிச்சு, எழுதி முடித்து விட்டது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள். சிறிது நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மயக்க நிலைக்கு சென்று விட்டார்கள். அதாவது வஹி வருகிறது என்று கூறி என்னை அழைத்து என்ன செஞ்சாங்க, ஒரு வார்த்தையை எழுத சொன்னாங்க. அந்த வசனத்தோடு சேர்த்து லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வசனத்தை தொடர்ந்து கைரு உலில் லரரி, நோயாளிகளை தவிர என்ற ஒரு எழுத்தை அதில் சேர்த்து எழுத சொன்னார்கள் என்பதை மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல கூறிவிட்டு அவர்களை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டாங்க. அமீருல் முஃமினீன் அவர்களே, ஒரு எழுத்திற்காக அதன் கண்ணியம் கருதி ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்றும் பல வானவர்களையும் 500 ஆண்டின் தொலைவிலிருந்து அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் கல்விக்கு நான் மரியாதை செய்ய வேண்டாமா? ஒரு எழுத்து தான், ஒரு வார்த்தை தான், அதை அல்லாஹு தாலா 500 ஆண்டு தொலைவிலிருந்து ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பல வானவர்களையும் அனுப்பி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த கல்வி ஞானத்தை கொடுக்கின்றானேயானால், அப்படிப்பட்ட கல்விக்கு, அல்லாஹ் கொடுத்த கல்விக்கு நான் மரியாதை செய்ய வேண்டாமா? அல்லாஹ் உங்களின் உயர்வான செயலால் உங்களை இந்நிலையில் வைத்துள்ளான். ஆனால் கல்வியின் கண்ணியத்தை கெடுத்தால் அல்லாஹ் உங்களின் கண்ணியத்தை கெடுத்து இந்த இடத்தை விட்டும் இறக்கி விடுவான் என்பதாக மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கல்வியை தேடக்கூடிய விஷயத்தை பற்றி, அதனுடைய மகத்துவத்தை பற்றியும் என்ன செஞ்சாங்க, எடுத்து சொன்னாங்க. அதை கேட்ட மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் இல்லம் தேடி வந்து முஅத்தா என்ற ஹதீஸ் நூலை கற்றார்கள் என்பது வரலாறு. அன்பானவர்களே, இந்த செய்தி பைஹக்கி என்ற நூலில் கிதாபு சுனனுல் குப்ரா என்று சொல்லக்கூடிய அந்த பாடத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்ட நோக்கம் என்னவெனில், மார்க்க கல்வியை நம் பணத்தால் பதவியால் நம் இல்லம் நோக்கி வர வைக்க வேண்டும் என்று எண்ணக்கூடாது. கல்வி யாரையும் நம்மை தேடி வந்து கல்வியை கற்பிக்க வேண்டும் என்று எண்ணவும் கூடாது. கல்வியாளரையும் நம்மை தேடி வந்து கல்வியை கற்பிக்க வேண்டும் என்றும் எண்ணக்கூடாது. அவ்வாறு எண்ணினால் அது நம் கண்ணியத்தை கெடுத்துவிடும் என்பதுதான் மேற்கூறப்பட்ட வரலாற்றின் ஒரு சிறந்த ஒரு படிப்பினையாக இருக்கின்றது. அத்தகைய எண்ணங்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து உயர்வான கண்ணியத்தை ஈருலகிலும் அல்லாஹு தாலா வழங்கிடுவானாக. அந்த கல்வி என்ற அந்த போதனையை நாம் தேடி சென்று அதனுடைய ஒழுக்க நெறிகளை கற்று அதன் பிரகாரம் வாழ்ந்து நிறைவான நற்கூலியை ஈருலகிலும் நாம் பெறுவோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.